அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய, அதாவது செல்வந்தராகக்கூடிய ஐந்து ராசிக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் பிறந்திருக்கக்கூடிய நிலையில் ஆவணி மாதத்தில் நவ கிரகங்களினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலும் வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இந்த ஐந்து ராசிக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கிறதுனால மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு செல்வம், அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம், நிதி வலுவடைகிறது, புதிய வாய்ப்புகள் போன்ற நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. ஆகஸ்ட் மாதம், அதாவது பதினேழாம் தேதி ஆவணி மாதம் முதல் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசியான சிம்மத்தில் பிரவேசிக்கிறார். ஜோதிட ரீதியில் இது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக பார்க்கப்படுது. சூரியன் தனது சொந்த வீட்டில் அமர்வதால் சில ராசிக்காரர்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளை பெறுவாங்க. குறிப்பாக மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் செல்வம், அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் புதிய முன்னேற்றங்கள் தெரியும். பேசக்கூடிய திறனும் அறிவாற்றலும் உச்சத்தில் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள், வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட நாள் கடன் சுமைகள் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான தருணங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதே சமயம் நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியனினுடைய சொந்த வீட்டில் அமர்வு பெரிய நன்மையை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிதிநிலை வலுப்பெற ஆரம்பிக்கும். புதிய முதலீடுகள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல உறவு உருவாகலாம். காதல் வாழ்க்கை திருமண யோகம் வரை செல்லக்கூடிய வாய்ப்பு பலருக்கும் இருக்கும். இந்த காலம் அபூர்வமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். நல்ல வளமையான காலகட்டமாகவும் இருக்கலாம். அதே மாதிரி பொருளாதார நிலைமையில ஏற்ற இறக்கங்கள் இருக்க பெற்றாலும் நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்கொள்வீங்க. அதே சமயம் இந்த நேரம் புது புது அனுபவங்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். அனைத்து வகைகள்லையும் அனுகூலங்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் சற்று மேன்மையுற்று காணப்படவும் வந்து வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகவும் ஆரம்பிக்கலாம். நினைக்கிறது நினைக்கிறபடி நடக்கிறது மனதிற்கு உற்சாகத்தை ஏற்படுத்தலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக செய்யும். வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்தும். வியாபாரத்தை விரைவுபடுத்துவீங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு பல்வேறு வகைகளில் தங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டும், பலருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம் ஆகியவை தங்களுடைய உத்தியோகம் சார்ந்து கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல் சமூக சேவையில் இருப்பவர்களுக்கு பெயரும் வாய்ப்புகளும் வந்து கிடைக்கப்பெறும். சிறு தொழில் செய்கிறவங்க தங்களுடைய வியாபாரத்தை விரைவுபடுத்தும் வாய்ப்பு கிடைக்கப்பெறும். குடும்பத்திலையும் வேலைகள்லையும் எதிர்பார்ப்புகள் நிறைவேற ஆரம்பிக்கும். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல அனுகூலங்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. இந்த நேரம் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களையும் ஏற்படுத்த வல்லது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிக மிக அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்புற்று காணப்படக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல தங்களுடைய குடும்பமாகட்டும், வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும் அல்லது வேறு ஏதேனும் உத்தியோகம், அலுவலகம் இப்படி அனைத்து விதத்திலையுமே சாதகமான நிலைகள் உருவாக ஆரம்பிக்கும். நினைச்சது நினைச்சபடி நடக்கும், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தார் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் வந்து சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. சுபபோக வாழ்வு அமைவதற்கு உண்டான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலமா இருக்க பெறப்போகிறது. தொழிலில் வெற்றிகள் இருக்க பெறுவீங்க. அதே மாதிரி கல்வியில நல்ல முன்னேற்றங்களும் நல்ல மாற்றங்களும் அனுபவங்களும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு படிப்பு வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. சாகச பயணங்கள், புதிய அனுபவங்கள் தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில இலக்குகளை அடைய வழிகள் திறக்கப்படும். அதே போல இந்த நேரம் தங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்புற்று காணப்படும். நினைக்கிறது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. தினம்தோறும் தங்களுடைய வாழ்க்கையில தினம் தினம் அதி அற்புதங்கள் நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகத்தை ஏற்படுத்த போகிறது. பொருளாதார ரீதியான வளர்ச்சி தென்பட ஆரம்பிக்கும். அதே போல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகலாம். சமூகத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி தங்களுக்கு உரிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், புகழ் அதிகரிக்கவும் செய்யலாம். இந்த காலகட்டம் புதிய புதிய வாய்ப்புகள் தங்களுடைய இல்லம் தேடி வரும். நீங்க சரியா பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பட்சத்துல அனைத்தும் தங்களுக்கு வெற்றியாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரம் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் இந்த காலம் தங்களுக்கு சுபிக்ஷத்தையும் தரவல்லது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தங்களுக்கு பலனளிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவாகவும் நிறைய ச அனுகூல பலன்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலில் வளர்ச்சி, நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றம் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துடன் இணைந்து செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபம் இருக்கப்பெறும். விவசாயம் மற்றும் சிறு தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. ஆனால் வீட்டில் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளின் உடல் நலத்தில் சற்று கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயம் ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் தங்களுக்கு முழு ஆதரவை கொடுக்கும், விரும்பியது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக ஆரம்பிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் செல்லக்கூடிய பயணங்கள் வெற்றியையும் அனுகூலங்களையும் தங்களுக்கு ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் பல வகைகளில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் பூர்த்தியாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறதுங்க.
நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் தங்களுக்கு அதீத நன்மையை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இக்காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு அனுகூலங்களை தங்களுக்கு ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நல்ல நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தும். அது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த வல்லது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெற போகிறது. இந்த காலத்தில் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது. மொத்தத்தில் இந்த காலம் எல்லா வகைகள்லையுமே நன்மையை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால சந்தோஷத்திற்கு குறைவில்லாத ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.